ஸ்டுடியோல ஆரம்பிச்சு ஸ்டுடியோலயும் யூஸ்வலாக முடிஞ்சிடும். பட் இந்த மாதிரி ஒரு மேடையில இவ்வளோ நட்சத்திரங்களோடு உட்காந்து பேசுறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கிறதுக்கு நான் ரொம்ப I'm feeling very very grateful. இங்கே நம்ம எல்லாருமே ஒருத்தரை பத்தி பேசுறோம், ஆனா அவர் இங்க இல்லை, குமார் ராஜா சார். இந்த படத்துல நான் ஒர்க் பண்றதுக்கான காரணம் வந்து அவர் தான். அட்லீஸ்ட் சண்முகராஜா சார் இவங்கெல்லாம் வந்து விஜய் சார்லாம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, நான் அவரோட ஒர்க் பண்ணது கிடையாது. பட் இந்த படத்துல வந்து கத்ரீனா மேம்க்கு வந்து வாய்ஸ் கொடுக்கறதுக்காக தான் வந்து என்ன அவர் வந்து ஸ்ரீராம் சார் கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணியிருந்திருக்காரு. அண்ட் ஒரு நாள் கால் பண்ணாங்க. ஸோ நான் டப்பிங் பண்றதா மட்டும்தான் இருந்தது. பட் லொகேஷன்ல வந்து அவங்களுக்கு அந்த வசனங்கள் வந்து கேட்டு கேட்டு அவங்க ஷார்ட்டுக்கு ரெடி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்ட் பண்ணி சில வாய்ஸ் நோட்ஸ் மாதிரி கொடுத்தோம். பட் அது ஒர்க் ஆகாதுன்னு சொல்லிட்டு அவங்க எடுத்த போர்ஷன்ஸ்க்கு வந்து டப் பண்ண பார்த்தோம். பொதுவாக நம்ம ஒரு வேற மொழி படங்கள்லாம் டப் பண்ணுவோம் இல்லையா? ஸோ உங்களுக்கு தெரியும் அந்த டயலாக்ஸ் வந்து இந்த மீட்டர்ல ஃபிட் ஆகுற மாதிரி நம்ம தமிழ் வசனங்களை வந்து தயார் பண்ணுவோம். பட் அது இங்க ஒர்க் ஆகாது அப்படின்னுட்டு நம்ம சரண் சொன்னாரு. அண்ட் ஸ்ரீராம் சரும் சொன்னாரு, இது வந்து ஹிந்தி மீட்டருக்கு ஃபிட் ஆகுற மாதிரி டயலாக் இல்லை, ப்ராப்பர் தமிழ்ல நம்ம எப்படி பேசுவோமோ அந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ இவங்க எடுத்த சில போர்ஷன்ஸ் எல்லாம் தமிழுக்காக ரீஷூட் பண்ணி தமிழ்ல நம்ம நார்மலா எப்படி பேசுவோமோ, ஆஹ் சில தமிழ் பேச வராத சில நடிகைகள் வந்து பேசும்போது அவங்க ஒரு மாதிரி இருக்கும், அவங்க நிறுத்தி நிறுத்தி பேசுவாங்க, இல்ல கோர்வையா பேசிடுவாங்க. அதுல எமோஷன் நம்ம வந்து டயலாக் டப் பண்ணும்போது நமக்கு வரவே வராது, சார் கொஞ்சம் மெதுவா பேச சொல்லியிருக்கலாமே, இல்ல இந்த இடத்துல ஒரு பாஸ் கொடுத்துருக்கலாமே அப்படின்ட்டுலாம் நம்ம சொல்லுவோம். ஸோ இவங்க கத்ரீனா தமிழ் பேசினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் அவங்க பேசணும். ஸோ அதுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு செட்டுக்கு ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் வர முடியுமான்னு கேட்டாங்க. இது என்ன புதுசா இருக்கு, நம்ம செட்டுக்கு நடிக்கிறதுக்கு தான் போயிருக்கோம், இல்லைன்னா ஸ்டுடியோக்கு போய் டப்பிங் தான் பண்ணியிருக்கோம். நம்ம செட்டுக்கு நடிப்புக்கு இல்லாம நம்ம வேற ஒரு டைரக்ஷன் டீம் வழியா போறோமேன்றது ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருந்தது. ஆனா எக்ஸைட்மெண்ட் ஒரு பக்கம், இது இவ்வளோ நிஜமாவே கடினமான ஒரு வேலையா இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. ஏன்னா அவங்க வந்து ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ்ல தான் வந்து அவங்க ஃப்ளூயண்டா இருக்காங்க. தமிழ் அவங்களுக்கு ஒரு வார்த்தை கூட தெரியாது. ஸோ தமிழ்ல அதுவும் விஜய் சாரோட தான் படம் முழுக்க அவங்க டிராவல் பண்றாங்க. And it is such a such a heavy role. அவங்க ரெண்டு பேரும் தான் நீங்க போஸ்டர்லாம் கூட பாத்தீங்கன்னா பிகினிங் டு எண்ட் அவங்களோட இன்ட்ராக்ஷன்ஸ் தான் இருக்கும். ஸோ நிறைய நிறைய டைலாக்ஸ் இருந்தது. ஸோ அது எல்லாத்துக்குமே வந்து அவங்களோட செட்ல இருந்து ஆஹ் ஒரு ஒரு லாங்குவேஜ் கோச் மாதிரியும் இருந்து அண்ட் டப்பிங்கும் பண்ணினது எனக்கு I think this is a fantastic experience for me. I have to say a huge thanks to Sriram Raghavan sir and uh, Pooja ma'am, to Sanjay sir, to Matchbox Films. Uh, it was wonderful to work uh, with uh, Vijay Sethupathi sir. And the biggest thank you is for uh, Katrina ma'am, because she's been extremely, she's been a very good student அப்படின்னுட்டு நான் வந்து தைரியமா சொல்லலாம். ஏன்னா அவங்க அஹ், சண்முகராஜா சார் சொல்ற மாதிரி அவ்வளோ கேள்வி கேட்பாங்க. இது ஹிந்தில இவ்வளவு தானே இருக்கு, நான் ஏன் தமிழ்ல இவ்வளோ பேசணும் அப்படின்ட்டு.
அப்போ நான் எனக்கு மைண்டுக்குள்ள தோணும், இத்தினூண்ட தான் வந்து தமிழ்ல நாங்க டப் பண்றதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவோம், இப்போ எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அதை கரெக்ட் பண்றதுக்கு. ஸோ நான் இதை ஒழுங்கா இவங்களை வந்து பேச வைக்கிறதுக்கு அந்த லாங்குவேஜ் எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது அவ்வளவு ரிஹர்சல் பண்ணுவாங்க. ஒரு ஒரு டேக்குக்கு முன்னாடியும் இந்த ஷார்ட்ல பேச வேண்டியது என்னன்றதை முந்தின நாளே அவங்க ஸ்கிரிப்ட் வாங்கி ஆஹ் மொத்தமா ரிஹர்ஸ் பண்ணி நிறைய ரிஹர்சல்ஸ் போகும். ஸோ ஒவ்வொரு ஃப்ரேமுமே இந்த மூவியோட அவுட்புட்ல நீங்க பாக்குறது is the result of so much of rehearsal and so much of homework. The entire team ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க. பூஜா மேம், ஸ்ரீராம் சார், அவரோட டீம்ல இருக்கிற மக்கள். அண்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்தது and it was a wonderful experience இது.